ராமநாதபுரமா? 50 ப்ரைஸாமே.
குப்பம் குப்பம்.
பேர் வைக்கலன்னா
பாபுன்னு தான், ஆடு வெட்டி பாபு.
ஆடு வெட்டி பாபு.
வெட்டி பாபு.
ஓகே.
முன்னாடி வா. ஏய் முன்னாடி.
தம்பி இங்க பாரு, டேய் தட்டி மேல இருக்கிற தம்பிங்களா, டேய் தட்டி மேல இருக்கிற கொம்பு.
ஒரு ஒரு மாடா ஒரு ஒரு அட்டை காமிச்சு எந்த மாடு போதோ அந்த மாட்டுக்கு தான் பிரைஸ் கொடுப்போம். 2 ரவுண்டு ஒண்ணும், ஒரு மாடு 2 ரவுண்டு ஓடணும். 2 ரவுண்டுல ரீடிங் வருது, அது பிரகாரம் தான் பிரைஸ் கொடுப்போம். இந்த சின்ன சின்ன கலாட்டா. ஏய் தெருவுல மாடு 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 அடங்காதவன் அடங்காதவன் தெருவுல உசார் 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 அடங்காதவன் தெருவுல. இரு இரு இரு, ஒரு ஒரு மாடா விடு, ஒரு ஒரு மாடா விடு, இரு இரு, அந்த மாடை விட்டு இரு இரு இரு. தெருவுல மாடு, தெருவுல உசார், தெருவுல பாய்ச்சல் மாடு, தெருவுல உசார். White house white house white house. அட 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 போறா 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 பறக்கறானா. White house white house Asthinapuram white house. ஒரு மாடு 2 ரவுண்ட் ஓடணும். மாடு மாடு தெருவுல மாடு. ஒரு ஒரு காளையும் ஒன்றன் பின் ஒன்றாக நிறுத்தி பொறுமையா விடுங்க. வசந்தாபுரம் வில்லாதி வில்லன் முதல் காளை. விடு. அட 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 அட. போறா போறா. சிறிய காளை சிறிய காளை நல்லா போதுவார் சிறிய காளை. தெருவுல பாய்ச்சல் காளை உஷார். கவுரு முன்னாடி ஒரு ஆள் இஸ்து பிடிப்பா. ஆளுங்க எல்லாரும் நின்னுக்கிறாங்க.
அவ்வளோதான், இப்போ அந்த பக்கம் போச்சுன்னா அவ்வளோதான்.
ஒரு ஆள் முன்னாடி இஸ்துன்னு போ. இப்படிலாம் மாடு விட்டு அப்படியே ஒரு ஆள் முன்னாடி கவுரு இழுத்து விடு, இழுத்து விடு, மாட்டு விடு, மாட்டு இசு, இஸ்து விடு, இஸ்து விடு.
அது போவாது, அது
தெருவுல பாய்ச்சல் காளை, தெருவுல உஷார், தெருவுல உஷார் பாய்ச்சல் காளை. தெருவுல மாடு வழி காட்டுறவங்க சீக்கிரம் தயவு செய்து சீக்கிரம் வழி காட்டு. நம்மளுக்கு டைம் கிடையாது. டக்கு டக்குன்னு பிடிச்ச மாதிரி டக்குன்னு வழி காமி எடுத்து விடு மாட்டை. அவன் மொத்த யாரா தாங்காது, அப்படியே ஓரம் உட்காந்து. தெருவுல பாய்ச்சல் காளை, தெருவுல பாய்ச்சல் கயிறு இழுத்து விடு. ஒரு கயிறு முன்னாடிச்சு இழுத்து விடு. ஆளுங்க இருக்கிறாங்க. பாய்ச்சல் காளை, பாய்ச்சல் காளை உஷார் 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 உஷார். அட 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 கயிறு விடு, கயிறு விடு. அருமையா வந்து பாரு. மாடு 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 உஷார் உஷார். தெருவுல உஷார் மாடு. குப்பம் பாபு.
நேற்று சுமாரா இன்னொரு மாடு தான்.
அட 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 துள்ளி துள்ளி வர்றாடா, துள்ளி துள்ளி வர்றா. அருமையாக விட்டியா. துள்ளி துள்ளி வர்றா. சலங்கை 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 யோசரு. துள்ளி துள்ளி வர்றா மாடு. அங்க நின்னுச்சு நின்னுச்சு. உஷாரு உஷாரு. வெயிட் பண்ண மாடு. காடு வெட்டி குரு சின்ன புத்து காடு வெட்டி குரு 93.
அட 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 அருமையா வருது, அருமையா வருது. மாடு மாடு உசார், மாடு மாடு. அட டேய், ஒரு ஒரு மாடா விடு விடு. அட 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 கருப்பு நிற கால, கருப்பு நிற கால, உசார் உசார், தெருவுல உசார், கருப்பு நிற கால. உசாரு 76. விட மாட்டேன் விட மாட்டேன், விடு விடு விடு. அட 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 அருமையா துள்ளி துள்ளி போறான்டா, துள்ளி துள்ளி. தெருவுல உசாரு, தெருவுல உசாரு, தெருவுல உசாரு, தெருவுல உசாரு, உசாரு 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 உசாரு. காட்டுக்கனூரு சபரி. விடுமாட்ட, டைம் இல்ல நம்மளுக்கு, விடுமாட்ட. ஒரு மாட்டுக்கு லேட் பண்ணாதீங்க, டக்கு டக்குன்னு விடுவா. விடு. அட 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 சீறி வருது வரா, சீறி வருது. கருப்பு நிற கால. அட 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 பறக்குறா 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 பறக்குறா. போடு போடு போடு, ரெண்டு சக்கம் கைய போடு. அது ஓடல நண்பா, நிக்குது, நடக்குது, குதிக்குது. இல்ல இல்ல இஸ்தினு போ, இஸ்தினு போக மாட்டேன், இஸ்தினு போக மாட்டேன், இஸ்தினு போக மாட்டேன். ரெண்டு பல்லவல பச்சியம்மன். விடமாட்ட விடமாட்ட. செவல கால. அட அட அருமையா வருது பாரு, மாடு அருமையா வருது. நிக்க சின்ன காலை, சின்ன காலை, தெருவுல தெருவுல உசாரு. ஏம்பா பாய்ச்சல் மாடு மாடு ஒரு ஒரு மாடு தெருவுல உசார், தெருவுல உசார், பாய்ச்சல் காலை, தெருவுல உசாரு, பாய்ச்சல் காலை. ஒரு மாடு பின்னாடி ஒரு மாடு வரும், பொறுமையா ஒரு மாடு. தெருவுல உசாரு உசாரு. அட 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 அருமையா போத. தெருவுல உசாரு, தெருவுல உசாரு, தெருவுல உசாரு, தெருவுல. கீவல்லம் தேவர் மகா மாட்டு விடுமா, கீவல்லம் தேவர் மகா மாட்டு விடு, டைம் இல்ல, மாட்டு விடு. இருமா பின்னாடி போயிரும். அட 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 அருமையா வருது பாரு, உசாரு, தெருவுல உசாரு, பின்னாடி வருது, தெருவுல உசாரு, தெருவுல உசாரு. 18 எங்க நம்பர் 18 படவேடு புலர்தாடி குரூப் ஜான்சினா. அட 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 பறக்கிறானா, சின்ன சின்ன பறக்கிறான் வர்றா. போடு போடு, அருமையான ஓட்டம், அருமையான ஓட்டம், அருமையான ஓட்டம், அருமையான ஓட்டம்.
பச்சையம்மன் எக்ஸ்பிரஸ் பல்லகொலை காட்டுறாங்க.
பல்ல கொல்ல காட்டு ராணி, பல்ல கொல்ல காட்டு ராணி, காட்டு ராணி. சீக்கிரம் போவா, வழிகாட்டு, டக்குனு போவா, மாட்ட டைம் இல்ல நண்பா, வழி சீக்கிரம் காட்டு, டைம் இல்ல. பல்ல கொல்ல காட்டு ராணி, சீக்கிரம் வழி காட்டு, நம்மளுக்கு டைம் இல்ல.
சீக்கிரமா ஓர ஓர வண்டிக்கு வழி விடு நண்பா, வண்டிக்கு வழி விடு, உசாரு, வண்டிக்கு வழி விடு. இரு இரு, வண்டி வருது, மாடு ஓரம் கட்டு, மாடு ஓரம் கட்டு, வண்டி வருது, வண்டி வழி விடு, வண்டி போயிட்டோம். தெருவுல மாடு லேடிஸ் போச்சாரு, தெருவுல உசாரு, தெருவுல உசாரு, தெருவுல உசாரு, தெருவுல உஷார். சின்ன தெருவா அட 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 அட, அருமையா போறா மாறா, அருமையா போறா மாறு, நின்னுட்டாரு. அட அட அட, உடு உடு உடு, அருமையா வர மாறு, அருமையா வர பாரு, அருமை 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 அருமையா வரு பாரு, அருமையா வரு பாரு. புல்லட் ராணி கொடுப்பேன், ஜான்சினா விட மாட்டேன். அட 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 அட, பறக்கிறான். சின்ன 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 வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ராணி பல்ல பல்ல காட்டு ராணி, மீண்டும் மீண்டும் பல்ல பல்ல காட்டு ராணி, பல தெருவுல பிரைஸ் வச்சுக்கால, பல்ல பல்ல காட்டு ராணி, முடு ராணி, முடு ராணி, காட்டு ராணி, பல்ல பல்ல காட்டு ராணி, குடும்பா நண்பா, பல்ல பல்ல காட்டு ராணி. அட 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 பறக்கிறானா பறக்கிறானா பறக்கிறா பறக்கிறா பறக்கிற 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 பறக்கிற. 31 நம்பர் காலே விடு. அட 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 படவேடு ஓம் ரோகு மாமா. தெருவுல காலே, தெருவுல மாடு, தெருவுல மாடு. அட அட, அருமையா வந்து வர்றா, அருமையா வந்து. ஏய் மாடு விடுப்பா, ஏறி கிடையாது. அட அருமையா வந்து வர்றா, கண்ணு குட்டியா அருமையா வருது, அருமையா வருது, அருமையான காலை. காட்டு சிங்கம் தண்ணி காட்டு சிங்கம். அட அட, அருமையா வருது, அருமையா வருது. தெருவுல உசாரு, தெருவுல உசாரு, அருமையா வருது பாரு. 1 நம்பர் காலை. அதே அதே மாட்டி வியாபாரி ஏ வர எக்ஸ்பிரஸ். உடு உடு உடு. அட அட அட, தெருவுல உசாரு, தெருவுல உசாரு, தெருவுல உசாரு. ஒண்ணுன்னா விடு, ஒண்ணுன்னா விடு. லைன் 29 நாகநதி, நாகநதி எக்ஸ்பிரஸ். குடுப்பா, டைம் இல்ல நண்பா. அட அட அட, அருமையா வர பாரு. தெருவுல உசாரு, தெருவுல உசாரு, தெருவுல உசாரு. மாட்ட விடு நண்பா, மாட்ட விடு. விட மாட்டேன், விட மாட்டேன். அட அட, அருமையா வருது பாரு, அருமையா வருது பாரு. ஓ முருகா, ஓ முருகா. அரோ 59 நம்பர் 59 படவேடு ராவண. விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன். தெருவுல உசாரு, தெருவுல உசாரு, தெருவுல உசாரு. அருமையா வருது பாரு. மீண்டும் மீண்டும் எக்ஸ்பிரஸ். விட மாட்டேன், டைம் இல்ல நண்பா, என்ன பண்ற? விடு விடு விடு. அட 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 அட, அருமையா வருது பாரு. அட அட, உசாரு உசாரு, தெருவுல உசாரு. சீரி ஒரு கருப்பன், கருப்பு காலைய விடு, கருப்பு காலைய விடு. அட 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 அட, வாழை தூக்கி பறக்குது வர்றா. தெருவுல உசாரு.
இல்ல உள்ளூர்கார உள்ளூர்கார மேல்நாட்டுல இருந்து வந்துச்சு. போட ஆடா ஆடா ஆடா. சென்று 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 சென்று. தெருவுல மாடு தெருவுல மாடு தெருவுல மாடு உஷாரு. தெருவுல மாடு இது என்னது இது? அட்டை அட்டைல உள்ளூர்கார உள்ளூர்கார உள்ளூர்கார. அடா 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 குச்சி குச்சி பாத்து. தெருவுல உஷார் நிக்கிச்சே. தெருவுல மாடு உஷாரு. தெருவுல விடு. தெருவுல மாடு தெருவுல மாடு உஷாரு. தெருவுல மாடு 86 விடு 86 விடு. மாட்டை விட்டுரு. இதாவே வசந்த வெயிட் பண்ணிரு. விடு விட. தெருவுல மாடு ஆடா ஆடா ஆடா. சின்ன தெருவேன் சின்ன தெருவேன். உள்ளூர்கார காட்டுவானூர் வசந்த் விடு. காட்டுவானூர் வசந்த் விடு மாட்ட. உள்ளூர்கார காட்டுக்கானூர் வசந்த் டைம் இல்ல விடு. இரு 114 விட்டுரு. அதுக்குள்ள மாடு ரெடி பண்ண. அதுக்குள்ள நீ 114 19 19 நம்பர் காரு பறக்குது பறக்குது. கருப்பு நிற காரு அருமையா போகுது பாரு. கருப்பு நிற காரு மாடு விடு. மாடு பின்னாடி மாடு பின்னாடி. ஏய் பாத்த மலை உள்ளூர் கார ஏழுமலை கைலாசபுரம் ஏழுமலை ஏழுமலை கைலாசபுரம் ஏழுமலை கருப்பு நிற காரு கைலாசபுரம் வார்டு நம்பரு 120 விடு 120 விடு 120 விடு. சின்ன திருவ 120 விடு. அது என்னது? 11 நம்பர் காலு நஞ்சுகொண்டாபுரம் நித்யா எக்ஸ்பிரஸ். அட்டை காட்டு அட்டை காட்டு அட்டை காட்டு. நஞ்சுகொண்டாபுரம் நித்யா எக்ஸ்பிரஸ். ஏய் இல்லையா விடு. ரெண்டாம் நம்பர் காலையே விடு. சின்ன திருவ குச்சி குச்சி வரான் பாப்பா. அது ஓ முருகா அரோகரா அடா ஓரனா புறா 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 மாட்ட புறா மாட்ட புறா பறக்குது பாரு. தெருவுல சார் தெருவுல சார். ஆளாடி ஆளாடி. படவேதல்.